ஏய், அறிவு கெட்டவனே, போடா. நில்றா. ஏய், நில்றா, நிறுத்துடா. ஏய், ஸ்டாப். ஏய், நிறுத்துங்க. ஏய், நிறுத்துடா, நிறுத்துடா வண்டிய, நிறுத்து. ஏடா எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு வரேன், சேர் அடிச்சிட்டு புண்ணாக்கு மாதிரி போயிட்டு இருக்கியா நீ? ஒரு சாரி சொன்னியாடா? இறங்க வண்டியில இருந்து. இறங்க மாட்டேன். எவ்வளவு சொல்ற, இறங்க மாட்டேங்கிற நீ.
ஏமா மாலதி, பிரசவத்துக்கு உங்க வீட்டுக்கு போகணும்னு அதை கிட்ட சொன்னியா?
ஆமா மாமா.
இந்த பார், இது உன் தலை பிரசவம் இந்த வீட்டில் தான் நடக்கணும். இது உன் பூந்த வீடு மட்டும் இல்ல, பிறந்த வீடு தான், புரியுதா? ஓ
மஞ்சள் இல்ல,
கார் கண்ணாடி எப்படி உடைஞ்சது?
அது உடைஞ்சிருச்சுமா.
அதான் எப்படி உடைஞ்சது கேக்குறேன்ல.
அதான் உடைஞ்சிருச்சுன்னு சொல்றேன்ல.
எப்படி உடைஞ்சதுன்னு சொல்ல மாட்டியா?
இப்ப எப்படி உடைஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா.
ம், தாத்தா இங்க வாங்க.
என்ன?
அது கொஞ்சம் கொடுங்க.
இந்தாம்மா.
ம், என்ன திமிரு பாத்தீங்களா உங்க பொண்ணுக்கு?
பின்ன அவ ஏன் பொண்ணாச்சேடி, அவகிட்ட போய் கண்ணாடி எப்படி உடைச்சா கண்ணாடி எப்படி உடைச்சேன்னு கேட்டா அதான் உடைச்சு காமிச்சிட்டு போறா. இன்னொரு தடவை கேட்காத, இருக்கிற கண்ணாடியெல்லாம் உடைச்சிட போறா. ஏயா கிழம், எதை கேட்டாலும் கொடுத்துட்றதா?
என்ன தானே டேய், கேட்டதால தானே சுதந்திரமே கொடுத்தான்.
Hi hi
Hi.
Wow, ஏய் நீ பார்வதி தானே? ஏய் நீ Radha தானே?
எஸ், நான் மாலா, இவ கீதா.
நீ
இப்ப என்ன அதுக்கு?
என்னது ஆளுக்கு ஒரு மாடல வந்து அசத்துறீங்க?
எப்படி நம்ம ஸ்டிச்சிங்
தூள் up to date Bombay லெவல்ல அசத்துறீங்க. ஹேய் லுக் அட் ஹர். இவ்ளோ நாள் இடுப்பு எங்க இருந்ததுன்னே தெரியாம இருந்தது, இப்ப டாப் ஷேப்ல இருக்கா.
இதெல்லாம் பாம்பே டெய்லரோட மகிமடி.
பாம்பே டெய்லரா?
From Bombay now in Attayampatti.
நம்ம ஊர்லயா?
மஞ்சு, நம்ம ஊர்ல அவர் கடை திறந்து நாலு நாள் ஆச்சு. இது வரைக்கும் நானூறு பொம்பளைங்க அவர்கிட்ட போயாச்சு.
எதுக்கு?
துணி தைக்கதா? அவரை நம்பி எந்த பொம்பளையும் தாராளமா துணி தைக்க கொடுக்கலாம்.
ஓ, அப்படி என்ன?
லொல் இல்லாம, லோலா இல்லாம, சில்மிஷம் பண்ணாம, உடம்ப டச் பண்ணாம, அளவே எடுக்காம கரெக்டா தச்சு கொடுக்குறாரு.
ஓ,
அதோ பாம்பே டெய்லரே வந்துட்டு இருக்காரே. வாங்க சார், நூறு ஆயுசு. உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
அதுக்கு நடு ரோட்ல தான் இடம் கிடைச்சதா? என்னை பத்தி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
உங்க ஸ்டிச்சிங்க பார்த்து மஞ்சுளா அசந்துட்டா சார்.
அது எப்படி அளவே எடுக்காம கரெக்டா thirty six twenty four thirty சிக்ஸ்னு தைக்கிறீங்க? நீங்க என்ன கம்ப்யூட்டர் டெய்லரா?
<laughs> கண்ணு பாக்குது, கை வேலை செய்யுது, நடுவுல எதுக்குமா டேப்பு? அதுதான் இந்த கோல்ட் கிங்கோட ஸ்பெஷாலிட்டி. கோல்ட் கிங்னா புரியல? என் பேரு தங்கராஜ். டிங் டிங்.
அப்படின்னா யாரையுமே தொட்டு அளவெடுக்க மாட்டீங்களா?
எடுப்பேன்.
யார?
நான் கட்டிக்க போறவளை மட்டும் தொட்டு அளவெடுப்பேன்.
என்ன?
Love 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 love.
கோவா
என்னது கணக்கு வந்து பாத்து கீழ இருந்து மேல வரைக்கும் உத்து உத்து பாத்துட்டு இருக்கிற? கஸ்டமர் கஸ்டமர் இருக்காதே.
அவனு அவனு கேக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும்?
துணி தைக்கணும்.
ஆமா, உங்களுக்கு கொஞ்சம் தைக்கணும். என்ன மாதிரி துணி?
ஒரு pant and shirt.
Half பேண்டா ஃபுல் பேண்டா?
Full pant.
Zip வச்சதா வைக்காததா?
What?
இல்ல உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டைல்ல வேணும்னு? Multi colour, single colour?
Single colour.
ஓ, கொண்டு வந்துட்டீங்களா? ஐயோ, இதுல தைக்கவே முடியாது, எல்லாம் தெரியுமே.
இது ஷர்ட்டுக்குங்க, இது பேண்ட்டுக்கு. ம் ஐயோ,
ஓ, அதெல்லாம் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன். <laughs> முத முதல்ல நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும். இல்ல காஃபி, டீ, போன்விட்டா?
உங்க இஷ்டம்.
ஏ பையா, ஏக் டீ லே ஆओ.
ஐயா கேவனா. ஏ பையா லடுக்கா லடுக்கி கி
கி ம் லடக்கு லடுக்கி.
லடுக்கி லடுக்கி கி கி கி
ஆ எடுத்துருவோமா?
என்ன சார், அளவே எடுக்காம தைக்கிறதா உங்க ஸ்பெஷாலிட்டி? நாங்க
ம், என் ரொம்ப நாள் ஆசையை நிறைவேத்த போறேன்.
ஜஸ்ட் மினிட், டோரை க்ளோஸ் பண்ணிட்டா.
கோவா, புக் எடுத்துட்டீங்களா?
பாம்பே யா
குறிச்சுக்கோங்க. முத முதல்ல சர்வதேச லெவல்ல உங்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு டிசைன் நான் என் மைண்ட்லயே வச்சிருக்கேன்.
ஆ ஆ அட்ரா அட்ரா.
அத உங்களை தவிர வேற யாரும் போடவே முடியாது.
அப்புறம் எதுக்கு அதை தூக்கி தூர விட்டு எறிஞ்சிரு?
உங்க அழகுக்கும் அறிவுக்கும்.
ட்ரெஸ்ஸே தேவையில்லைங்கறியா?
ஐயோ கோவா.
பாம்பே பாம்பே, உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டப்பா. Note note.
ம் ம் அந்த கையை கொஞ்சம் எப்படி வைங்க.
ம் ம் இருங்க.
நான் கட்டிக்க போறவளை மட்டும் தொட்டு அளவெடுப்பேன். ஆமா, அப்படியே திரும்புங்க.
Twenty two
Neck,
fourteen
hip,
twenty eight.
ah bottom.
Stop it.
Copy ஆயே.
நாய் வந்துட்டான், விட்றா.
Coffee coffee.
S.
என்னங்க அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இருந்தீங்க, இப்ப என்னாச்சு?
தெரியல.
யோ, அளவெடுக்கு வந்த பொண்ணு இந்த பெரட்டு பெரட்டுனா என்னையா ஆகிறது? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
காஃபில சுகர் போடல, அதான். போதுமா?
ம்ஹும்.
போதுமா?
ம்ஹும்.
போதுமா?
ம்ஹும்.
போதுமா?
ம்ஹும்.
போதுமா?
ம்ஹும்.
ம்.
இப்ப சாப்பிடுங்க, சரியா இருக்கும்.
என்னாச்சு?
பத்தல,
லாரியில வந்துட்டு இருக்க, அதை அவுத்து விடுறேன்.
எனக்கு டைம் ஆச்சு. நான் அப்புறம் வரட்டுங்களா?
வாங்க
வரேன்.
வாங்க
பாய் பாய் பாய்.
வாங்க வாங்க
நீ எங்கடா போற?
ஏத்தி விட்டு வரேன் கார்ல.
எதுக்குடா?
வாங்க
அவங்களுக்கு கார்ல ஏறிக்க தெரியும், மூடிட்டு போய் காஜா எடுப்போம்.
வாங்க.
வாங்க
ஓஹோ மிஸ்டர் பாம்பே, ஒரே நாள்ல வித்தின் ஒன் ஹவர்ல வரட்டுமா வரட்டுமான்னு சொல்ல வச்சிட்டியே, அது எப்படி?
வாங்க. எஸ் கோவா. ஆ ஆ ஆ that is Bombay style Goa.
Yeah yeah.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
அடடடட, என்ன கவிதை என்ன கவிதை! நீங்கள் தான் இருக்கீல்ல
டேய், செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். கவிதையாடா இது?
பின்ன
காலையில ஏழரை மணி ரேடியோவில் பாடின பாட்டா இது?
என்னென்ன?
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
ஆமாண்ணே, அந்த பாட்டுதான்.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை.
ஓ, அந்த பாட்டா இது?
வேற எந்த பாட்டுன்னு நினைச்ச?
தங்கராசு, கவிதை தெரியலனா என்ன மாதிரி கவிஞர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ம், எங்க சொல்லுங்க.
பஞ்சு மிட்டாய் போன்ற பிஞ்சு உதடுகளே, பாட்டில் இருக்கும் கடலை உருண்டையே, கட்டிச்சு திங்கும் நெய் முறுக்கே.
ம், ஐயோ.
காரி துப்புவோம் மூஞ்சியே. நாயே, இதெல்லாம் ஒரு கவிதையாடா? இந்த மாதிரி கவிதை பாடுறா நான் உட்கார்ந்திருக்க பீப்பாயி, அது தலையில போய் அவுத்துடு படா. தங்கராசு, நீ பெரிய இடத்தை டச் பண்ணிட்டு இருக்கிறம்மா, அது என்னைக்கு இருந்தாலும் டேஞ்சர்.
ம் ம்
அப்படி ஒரு டேஞ்சர் பொசிஷன் வந்துன்னு வெய்யே, எங்க நிலைமை
ம்
பட்டன் வச்சது வைக்காதது, பட்டன் வச்சது வைக்காதது, பட்டன் வச்சது வைக்காதது.
கிழிஞ்சது கிடையாது, கிழிஞ்சது கிடையாது.
அவங்களுக்கு என்ன தெரியும்? Come, my darling.
அவன் வந்தான்னா காரியமே கெட்டு போயிருமேடா. டேய் மஞ்சுளா வந்தாச்சு, வாமா வாமா.
ஆமா,
என்ன இவ்வளவு லேட்டு?
நீங்க தான் கார்ல வர வேணாம்னு சொன்னீங்கல்ல.
நீ கார்ல வந்தீங்கன்னா தங்கராஜ் தெரிஞ்சுக்குவான்ல, அதனாலதான் உன்னை நடந்து வர சொன்னேன்.
உங்களுக்கு என்ன தெரியும், நான் வரும்போது இந்த ஊர் ஜனங்களா என்ன ஒரு மாதிரியா பார்த்தாங்க தெரியுமா?
இந்தூர் நாய்க்கு தானே பொல்லாத நாய்க்கு அப்படிதான் பாப்பானுங்க. பிச்சைக்காரி தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு வந்தாலே ஒரு கிலோமீட்டருக்கு துரத்து கொண்டு போய் விடுவானுங்க. உன்னை இவ்வளவு லட்சணமா பார்த்துட்டு விடுவானுங்களா?
பேசிக்கிட்டே இருக்கீங்களே, தங்கராசு வந்துருமே.
பின்ன பாடிட்டு இருக்க முடியுமா? உன் வேலையை நடத்து, கடையில் இருந்தா கலகலப்பா இருக்கட்டும். வாங்க.
வா வா, இந்த பொம்மைய நல்லா ஒரு தடவை உத்து பாரு. இதை என்னைக்கு அவன் வாங்கிட்டு வந்தானோ அன்னையிலிருந்து இந்த பொம்மையை நீயும் நினைச்சிட்டு அடடடடா வர்ணிக்கிறான் பாரு. பாட்டா பாடுறான், கவிதையா எழுதுறான். அவன் தொல்லை எங்களால தாங்க முடியல. நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். ஒரு தடவை இந்த பொம்மை மாதிரி வந்து நில்லு, உன்னை அவன் என்ன மாதிரி கொஞ்சம் பாரு.
அவர் உண்மையிலே என் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காரா?
என் மேல அன்பே வைக்கல அவன், அவ்வளவு அன்பே உன் மேலதான் வச்சிருக்கான். இந்தா இந்த தலையை எடுத்துட்டு போய் உன் தலையில வச்சு அப்படியே பொம்மை மாதிரி வந்து நில்லு.
ம்.
இந்த பாரு, இந்த மாதிரி வந்துடாத, வர்ணிக்கிறதுக்கு வாயே வராது. யார் எப்படி போனா நமக்கு என்ன? வா, கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் ஓரமா ஒதுங்கலாம்.
ஐயோ போச்சு போச்சு போச்சு. ஐயோ, what is this? N டார்லிங்க யார் இப்படி கந்தகோலம் பண்ணி வச்சது?
என்ன புதன்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? மாடர்ன் Dress போட வேண்டிய அன்னைக்கு இந்த புடவையை உங்களை யார் கட்டிவிட சொன்னது?
அட நானாப்ப கட்டினேன், அதே எடுத்து கட்டிடுச்சு.
அதே எடுத்து கட்டிக்கிட்டான்.
ஆமா, இப்ப என்ன பண்ணுங்கிற?
முதல்ல இது அவருங்க. இந்த மாடர்ன் Dress மாட்டி விட போறேன். ஓகே? வா, என்ன பொம்மை அடிக்குது?
அடிக்கத்தான் செய்யும். வைக்க கூடாத இடத்துல கைய வச்சா பொம்பளை மட்டுமல்ல பொம்மையும் அடிக்கும்.
நீங்க பொம்மை தான் வாங்குனீங்க, ரிமோட் கண்ட்ரோல் வாங்குனீங்களா?
பாத்தியா, பொம்மை கடைக்காரரு ரிமோட் கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப ஒரு குட் மார்னிங் சொல்ல சொல்றேன் பாரு.
ஓ ஆஹா
குட் மார்னிங், வணக்கம், நமஸ்காரம், நமஸ்தே.
ஓ குவா குவா குவா, கண்ணடிக்குமா?
லெப்டா ரைட்டா?
லெஃப்ட்.
வர்றதாடே.
ம், ரைட்.
ஆ,
ரெண்டும்.
இதுக்கு மேல அடிச்சா மெட்ராஸ் வந்துரும்பா.
சரி, ஒரு புன் சிரிப்பு.
ஓ,
ஆ, ஒரு குட்டி கண்ணு அடிக்குமா?
ஆ, அது இவன் அடிப்பான்.
ம் ம்
வேணா இந்த டான்ஸ் ஆட சொல்றேன். ஆ ஆ
ஓ சரி சரி, எனக்கு ஒரு இச்கான் கொடுக்க சொல்லுங்க.
அது ரிமோட் கண்ட்ரோல் கேட்டுதான் சொல்லணும்.
டே, ரிமோட்ல கேட்க முடியாதுடா, பார்த்தா சொல்ல முடியும். ஒண்ணு ப்ளீஸ். ஓகே ஆயிடுச்சுப்பா.
ஓகே, ஆ கொடுங்க கொடுங்க. ஆ, இப்போ இந்த பக்கம்.
அடச்சே, இந்த நேரம் பார்த்து பேட்டரி தீர்ந்து போச்சு, ஒர்க் பண்ண மாட்டேங்குதுப்பா.
ஓஹோ, பேட்டரி இது போச்சா?
ஆ
இப்போ எனக்கு சார்ஜ் ஆயிடுத்து, நான் கொடுக்குறேன்.
ஆ ஓ
என்னது ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறீங்களா? நான் என்னமோ பொம்மை மாதிரி நின்னா அவர் கவிதை பாடுவாரு, பாட்டு பாடுவாருன்னு சொன்னீங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிஸ் பண்ண சொல்றீங்க, கண்ணடிக்க சொல்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
பொம்மை நினைச்சு ஏமாந்துட்டல்ல.
நான் ஏமாந்துட்டேனா? என் பொம்மையை எனக்கு தெரியாதா?
ஆ, நீ பாம்பே வாச்சே.
சோ டார்லிங்,
ஆ,
என்ன என்ன
அண்ணே, எனக்கு மூடு சரியில்லை, ஒரு நாள் லீவ் வேணும்.
இருடா, எனக்கு மட்டும் இதை பார்த்து மூடு சரியா வருமா?
என்ன
டோர் க்ளோஸ், இந்த கடை லீவு.
அம்மா, இது என்ன விளையாட்டு?
அது வந்து அவர் தான் சொன்னாரு, நீங்க என்ன மாதிரியே ஒரு பொம்மை வாங்கி வச்சு அதை டெய்லி வர்ணிக்கிறீங்க, கொஞ்சுறீங்கன்னு.
ம் ம் ம்
அதுக்கு தான் என் மேல உண்மையிலேயே எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு பாக்கிறதுக்காக அப்படி விளையாடுனேன்.
எவ்வளோ அனுபவிச்சிருக்கேன்னு பார்க்கணுமா?
ம்.
வா.
ஆமா சார், உங்க வண்டி என்ன இந்த மாதிரி ஜங்கு புங்குன்னு குலுங்குது?
அதுக்கு நான் என்ன பண்றது? நம்ம என்ன நேஷனல் ஹைவேலியா போறோம்? எல்லாரும் ஒரு பாட்டு பாடுங்க.
குட்டி குட்டி ராக்கம்மா பொண்ணு வேணும், குடுக்கலி ராக்கம்மா.
ஆ, ஏன் இப்படி மூச்சு வாங்குது மஞ்சு?
இது போதுமா? இன்னும் ரெண்டு பேரை கூட்டிட்டு வரதானே?
பஸ் பிரேக் டவுன் ஆகி நாலு பேர் தான் இருந்தாங்க.
ஏன் பஸ் ஸ்டாப்ல ஆம்பளைங்க வேற யாருமே இல்லையா?
இருந்தாங்களே, அவங்க யாரும் என்ன கேட்கலையே, இவங்க தானே என்ன லிஃப்ட் கேட்டாங்க.
ஏன் அவங்கள கூட்டிட்டு வரதானே? நீங்களா பொண்ணுங்களா? வெக்கமான இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு கிடையாதா? சரி வந்ததுதான் வந்தீங்க, அதுக்காக இப்படி கட்டி பிடிச்சிட்டு வரணுமா? குரங்குங்களா, இறங்குங்க.
ஓ, நீ அப்படி நினைச்சிட்டியா? வந்து நான் ரோட்ல ஓரமா வந்துகிட்டு இருந்தேன்னா இவங்க தான் துது துது வந்து குரங்குட்டி மாதிரி ஏறி உட்கார்ந்துக்குச்சுங்க. இறங்குங்க. ம், ஓகேயா?
தொத்திக்கிட்டாங்களா? அப்ப அவங்களோடய போங்க. I hate you, I really hate you, I hate you.
Manju, Manju, நான் சொல்றது ஏய், இறங்குங்க இறங்குங்க.
அந்த குரங்குங்களோடவே போங்க.
உங்களால எனக்கு வந்து போங்க போங்க, இல்ல நடந்து காட்டுக்குள்ள.
I hate you. போறேன்டி. சார் வண்டி.
மஞ்சு, மஞ்சு, நான் அவங்கள ஏத்தல, அவங்க தான் வந்து ஏறிக்கிட்டாங்க.
I hate you.
மஞ்சு, மஞ்சு, நான் சொல்றது கேளு.